ரெண்டு காரியத்தை காண்பித்தேன் மனுஷனை தேவன் ஒரு ஆற்றலோடு உண்டு பண்ணியிருக்கிற என்ன ஆற்றல் அவனுக்கு என்ன வேணுமோ அதை அவன் தெரிந்து கொள்ளலாம் அப்படிப்பட்ட ஆற்றல் எப்படி அவன் தெரிந்து கொள்ளலாம் இன்னைக்கு உங்களுக்கு என்ன வேணுங்கிறத எப்படி தெரிந்து கொள்கிறீர்கள் இந்த வசனத்திலிருந்து என்ன வாக்கு தத்தம் பண்ணியிருக்கிறதோ அதை தெரிந்து கொள்வதன் மூலமாக நீங்கள் என்ன வேணும் என்கிறதை தெரிந்து கொள்கிறீர்கள் இல்லையா அப்ப மனுஷன் ஒரு விசேஷ ஆற்றலால் உண்டாக்கப்பட்டிருக்கிறான் அவனுக்கு என்ன வேணுமோ அதை அவன் சூஸ் பண்ண முடியும் இன்றைக்கு அவன் நிறைய கிடக்குது அதலிருந்து என்ன வேணும் என்று தெரிந்து எடுக்க முடியும் எப்படி தெரிந்து எடுக்கறா? வசனத்திலிருந்து அவன் தெரிந்து எடுத்துக்கொள்ளுகிறான் கொள்றான். அதனாலதான் நான் சொன்னேன் you must deliberately choose. வசனத்தை உட்கார்ந்து பார்த்து கவனித்து அதிலிருந்து பொறுக்கி எடுக்க வேண்டும். இது எனக்காக என்ன எனக்காக சொல்லப்பட்டிருக்கிறது. என்னுடைய குடும்பத்தை குறித்து, என்னுடைய கையின் பிரயாசத்தை குறித்து, என்னுடைய சரீரத்தை குறித்து, என்னுடைய சுகத்தை குறித்து, என்னுடைய ஆரோக்கியத்தை குறித்து, என்னுடைய செழிப்பை குறித்து என்ன சொல்லி இருக்கிறது என்பதை பொறுக்கி இருக்கிறான் எடுத்து தன்னுடைய ஆக்கிக் கொள்ளக்கூடிய ஆற்றல் அவனுக்கு இருக்கிறது என்று சொன்னேன் இப்படியே அவன் செய்து கொண்டிருந்தால் வசனத்தை பொறுக்கி பொறுக்கி எடுத்து தனக்கு என்ன வேணும் அவன் அன்றாடம் தெரிந்து கொண்டு எடுத்து தன்னுடைய இருந்தால் ஒரு நாளில் அவனுடைய வாய் எப்படிப்பட்டது வாயாகும் அவனுடைய வாய் ஜீவ ஊற்றை போல் ஆகும் என்று சொல்ல ஆரம்பித்தேன் சொல்ல போறேன் வாய் எப்படி ஆகும் ஜீவ ஊற்றை போல் ஆகும் வாசிப்போம் நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் பதினோராம் வசனம் நீதிமானுடைய வாய் ஜீவ ஊற்று பாருங்க நீதிமானுடைய வாய் ஜீவ ஊற்றுன்னு சொல்லி இருக்குதுன்னா அப்ப என்ன அர்த்தம் அந்த ஊற்றிலிருந்து மொண்டு கொள்ளலாம் இந்த வாய் வந்து உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதையெல்லாம் மொண்டு கொள்ளுகிற இடம் எல்லாத்தையும் இங்கிருந்து எடுத்துக் கொள்ளலாம் சுகம் வேணுமா இந்த வாயிலிருந்து நீங்கள் மொண்டு கொள்ளலாம் ஊற்று மாதிரி இது சுகத்தை எடுத்துக் கொள்ளலாம் கொஞ்சம் யோசித்து பாருங்க என் கூட சிந்தீங்களா அதெல்லாம் தான் வேதம் சொல்லுது ஜீவ ஊற்றுன்னு உங்களுக்கு செழிப்பு வேணுமா இந்த வாயிலிருந்து நீங்கள் கிணத்துக்கு ஒரு பக்கெட்டை கொண்டு வந்து ஒரு கயிறை போட்டு அப்படி கிணத்துல இறக்கி மொண்டு கொள்றீங்களா அதுபோல இந்த வாயிலிருந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் உங்களுக்கு என்ன வேணுமோ இந்த வாய் வந்து ஒரு ஜீவ ஊற்ற போல இருக்கிறது அதை அங்கிருந்து எடுத்துக்கொள்ளலாம் தான் சொல்லிருக்கிறது நீதிமானுடைய வாய் நீதிமான்னா யாரு எது சரி எது தவறு என்று அறிந்து கொண்டு சரியான காரியங்களை மட்டும் தன்னுடைய வாயில வைத்து பேசுகிறவன் அவன் தான் நீதிமான் தேவனுக்கு ஏற்ற காரியங்களை தேவனுடைய வைத்து பேசுகிறவன் என்ன சொல்லுகிறது நான் செய்வதெல்லாம் வாய்க்கும் சிலர் பாருங்க சில கிறிஸ்தவங்க எங்கெல்லாம் போய் என்ன சொல்றாங்க நான் என்ன செய்யறனோ அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குதுங்க எதை தொட்டாலும் விளங்க மாட்டேங்குது ஏன் விளங்கலன்னா இது விளங்கல அதனால விளங்கல வாய் ஆச்சுனா தான் வாழ்க்கை கரெக்ட் ஆகும் இதை காண்பிக்க போறேன் எப்படி வாயை ஜீவ ஊற்றாக்குவது இதுதான் சப்ஜெக்ட் வாயை ஜீவ ஊற்றாக்க முடியுமா எப்போதும் ஊறிக்கொண்டே இருக்கிற தேவன்டைய ஆசீர்வாதங்களால் கொண்டே இருக்கிற ஒரு ஜீவ ஊற்றை போல என்னுடைய நாவை நான் ஆக்க முடியுமா ரொம்ப சுலபம் இங்க இருக்கிற ஒரு கடைசி மனுஷன் கூட அப்படி ஆக்கலாம் இது ஒன்றும் பெரிய கம்பசூத்திரம் கிடையாது இது என்ன பெரிய ஒண்ணும் பண்ண வேண்டியது இல்லை ரொம்ப சுலபமான ஒரு காரியம் ஒவ்வொருவரும் இங்கே தங்களுடைய வாயை ஒவ்வொரு நாளும் பயிற்சி வித்து ஒரு ஜீவ ஊற்றை போல உங்களுக்கு வேண்டியதெல்லாம் வேண்டிய நேரம் எல்லாம் அளவற்ற முறையில எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு இடமாக இந்த வாயை நீங்கள் மாற்ற முடியும் அது எப்படி மாற்றுகிறது வசனத்தை கவனமாய் தெரிந்து கொண்டு பொறுக்கி எடுத்து தன்னுடைய வாயில வைக்க வேண்டும் என்னென்ன வசனங்கள் எடுத்து வைக்க வேண்டும் என்று தெரிந்து அதை எடுத்து என்ன பண்ண வேண்டும் வாயில வைக்க வேண்டும் தான் முப்பதாம் அதிகாரத்தில் உபாமத்தில் நம் வாசித்தும் போன வாரத்தில் சொல்லியிருக்குது இதோ ஜீவனையும் மரணத்தையும் உனக்கு முன்பாக வைத்தேன் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன்பாக ரெண்டு இருக்குது உனக்கு முன்னால் எதை தெரிந்துகொள் ஜீவனை தெரிந்து ஜீவன் என்ற ஒரு வார்த்தைக்குள்ள எல்லாம் அடங்கி இருக்குது எல்லா நன்மையும் இருக்குது அதில் எல்லா ஆசீர்வாதமும் இருக்கிறது அப்போ ஜீவனை தெரிந்து கொள் அல்லது நன்மையை தெரிந்து கொள் அல்லது ஆசீர்வாதத்தை தெரிந்து கொள் சொல்லியிருக்குது அப்போ வசனத்தை எடுத்து பார்க்கும்போது கூட வசனத்தில் எல்லாம் இருக்குது பாருங்கள் யார் யார் என்ன தப்பு செய்தாரெல்லாம் இருக்குது ஆனால் நான் அதெல்லாம் தெரிந்து கொள்ளக்கூடாது என்ன தெரிந்து கொள்ள வேணும் ஜீவனை தெரிந்து கொள்ள வேணும் நல்ல கவனிங்க இது வந்து ரொம்ப கஷ்டமே கிடையாது ரொம்ப சொல்லப்போம் அப்போ வசனத்தை நான் பார்க்கும்போது கூட எப்படி நான் தெரிந்து கொள்ள வேண்டும் கர்த்தர் கொடுத்தார் கர்த்தர் எடுத்தார் அப்படி தெரிந்து கொள்ளக்கூடாது அது அவன் சொன்னான் சொன்ன அப்புறம் வந்து மன்னிப்பு கட்டான் சொன்னது தப்பாண்டவர் அதனால அதை நான் தெரிந்து கொள்ளக்கூடாது என்ன தெரிந்து கொள்ளணும் ஆ அந்த வசனம் வேணாம் ஏன்னா அது ஜீவன் அல்ல நிர்வாணியாய் வந்து நிர்வாணிய அது எனக்கு வேண்டாம் அது வேற யாராவது எடுத்துக்கிட்டோம் நமக்கு வேண்டாம் அது இல்லையா இருக்கீங்களா எப்படி தெரிந்து கொள்ளணும் பாருங்க தப்பான போதனைகளை கேட்டு தப்பாக வசனத்தை தெரிந்து கொண்டால் என்ன எடுத்து வாழ்க்கை அப்படி அமைந்து விடுகிறது தெரிந்து கொள்ளனா தான் தெரிந்து கொள்ளனா சும்மா பைபிள் எப்படி திறந்துட்டு என்னது அவன் நாண்டு கொண்டு செத்தானு அப்படி எழுதி இருக்கு நம்மளும் தெரிந்து கொள்ள கூடாது நமக்கு அது தேவையில்லை ஏனென்றால் நமக்கு அது கிடையாது நான் வாழ இருக்கிறவர்கள் நாண்டு கொண்டு சாகிறது இல்லை வாழ இருக்கிறவர்கள் ஆகவே அதற்கேற்ற வார்த்தைகளை தெரிந்து கொள்ள வேணும் அப்ப போய் தேடணும் எந்த வார்த்தைகளை தெரிந்து சில சொல்லுவாங்க அது என்ன பைபிள் அவ்வளவு இருக்குது அதெல்லாம் விட்டுட்டு கரெக்டா நல்ல நல்ல வசனமா தெரிஞ்சறியும் அப்படிதான் தெரிந்தெடுப்பேன் நான் அதுதான் சொல்லி இருக்குது ஜீவனை தெரிந்து கொள் ஜீவனை தெரிந்து கொள்னா ஆப்ரஹாம் இப்படி பண்ணாரு ஈசாக்கு எப்படி பண்ணாரு யாக்கோப் எப்படி பண்ணாரு யோபு இப்படி சொன்னாரு இவர் அப்படி சொன்னாரு அவர் சொன்னது ரைட்டான்னு பார்த்து அது கத்தருக்கு ஏற்ற காரியமா கத்தருடைய சித்தமா கத்தருடைய விருப்பமா அவர் சொன்னது சரியான அலசி ஆராய்ந்து வேத வசனத்தை நன்றாய் பகுத்து அறிந்து தான் தெரிந்து கொள்ள வேண்டும் எது கரெக்ட் எது என்னுடைய வாழ்க்கை கேற்றது என்பதை நான் தெரிந்து கொள்ள வேண்டும் இருக்கீங்களா அதே கிறிஸ்தவங்களுக்கு இதெல்லாம் வழங்குறது இல்லை பாருங்க அதனால தான் சொல்றேன் சொன்னா அவங்க சொன்ன பைபிள் இருக்குதுங்களே பைபிளில் இருக்குதுன்னா உடனே அதை தெரிந்து கொள்ள வேண்டியது பைபிளில் இருக்கு எல்லாம் இருக்குது எல்லாருடைய மிஸ்டேக்கும் இருக்குது ஆனால் நான் தெரிந்து கொள்ள வேண்டும் இப்படி தெரிந்து கொண்டு செலக்டிவா தெரிந்து கொண்டு சுகத்தை தெரிந்து கொண்டு வாயில் வைக்கணும் சில சொல்றாங்க எப்பா பிராத்து என்கிறவன் அவன் வியாதிப்பட்டான் இருக்குதையா சரி தெரிந்து கொள்ளுங்கள் நீங்கள் அவன் வியாதிப்பட்டான் இருக்குது அதை நான் எடுத்துக்கிறேன்னா சரி நீங்க எடுத்துங்க நான் அதை எடுத்துக்கொள்ள போறதில்லை நான் இதை எடுத்துக்கொள்ளப் போகிறேன் உன்னதமானவனே உயர் மறைவில் இருக்கிறவனே சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குகிறவனே நீ அப்படி தங்கி இருக்கிறபடியால் உனக்கு பொல்லாப்பு நேரிடாது இல்லையா யோபுவுக்கு உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை பருக்க சில சொல்றான் யோபுக்கு உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை பருக்கள் இருந்தது என்று எழுதி இருக்கிறது அல்லவா அது எனக்கு வேண்டாயா பருக்கள் யாருக்கு வேணும் யாருக்காவது வேணுமா பருக்கள் யாராவது வச்சு தேய்ச்சிட்டு இருக்கணுமா வேண்டாம் அதனால தான் நான் தெரிந்து கொள்ளுறது இல்லை அது எனக்கு இல்லை நான் எதை தெரிந்து கொள்ள போறேன் அங்கேயே இன்னொரு வசனம் சொல்லி இருக்கிறது அவனுடைய மாமிசம் அவன் வாலிபத்தில் இருந்ததைக் காட்டிலும் எப்படியா இருக்கும் இளமையா இருக்குமா இருக்குது ஒரு வசனம் முப்பத்தி மூணாவது அதிகாரம் யோபுல இருபத்தி அஞ்சாம் வசனம் நினைக்கிறேன் இருக்குது அவனுடைய மாம்சம் அவன் வாலிபத்தில் இருந்ததை காட்டிலும் என்னவா இருக்குமா நன்றா இருக்கும் என்று எழுதியிருக்கிறது அவனுடைய பார்க்கலும் ஆரோக்கியமாகும் தன் நாட்களுக்கு அவன் திரும்புவான் எல்லாரும் சொல்லுங்க என்னுடைய மாம்சம் வாலிபத்தில் இருந்ததை பார்க்கலும் ஆரோக்கியமாகும் என் வாழ வயது நாட்களுக்கு நான் திரும்புவேன் அதுதான் யோபு அங்கிருந்து எதாவது செலக்ட் பண்ணணும்னா இந்த நிர்வாணி அதெல்லாம் எடுக்காதீங்க எங்க போங்க மாம்சம் வாலிப நாட்கள்ல இருந்ததை விட ஆரோக்கியமாகும் அப்பதான் நல்லா ஆரோக்கியமாகும் அப்பதான் எங்காவே இருக்கலாம் இருக்கீங்களா அப்பதான் மாம்சம் வந்து வாலிப நாட்கள் இருந்தது போல அப்படியே இருக்கும் அல்லது அதை விட இன்னும் நல்லா ஆகும்ன்றாரு கர்த்தரு அவன் தன் வாலிப நாட்களுக்கு திரும்புவான் இருக்குது அப்ப ஆரோக்கியத்தை எடுத்துக்கொள்ளணும்னா எங்க யார் யாருக்கு வியாதி இருந்ததுன்னு செலக்ட் பண்ணி எடுக்காதீங்க தயவு செய்து நிறைய விசுவாசிங்க தான் பண்றேன் ஐயா பை நீங்க இப்படி சொல்றீங்க ஆனா பைபிள்ல இப்படி இருக்கியா அதை எடுக்காத பைபிள் இருந்துட்டு போகுது அது உனக்காக சொல்லப்பட்டல அவன் அப்படி இருந்தான்னு சொல்லிருக்கேன் அவ்வளவுதான் ஒழிய நீ எதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிறதை அலசி ஆராய்ந்து தெரிந்து எடுத்துக்கொள்ள வேண்டும் இருக்கீங்களா தாவீது அப்படி செய்தானே ஆ நம்ம செய்யக்கூடாது இருக்கீங்களா அதை நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது நம்மளுக்கு எழுதி வச்சிருக்கு எடுத்துக்காததுக்காக எழுதி வச்சிருக்காத எல்லாத்தையும் தான் எழுதி வச்சிருக்குது அப்ப அதை எடுத்துக்கொள்ள கூடாதுல்லவா ஒருத்தர் சொல்றாரு எல்லாம் எத்தனை பணிகள் வச்சிருந்தாங்க நான் சொன்னா அதுக்கெல்லாம் ஏன் போறீங்க சாலம் ஆயிரம் வச்சிருந்தான் நேரம் அதுக்கே போயிடுங்க பேசாம அந்த வசனம் எடுத்து அவனுக்கு ஆயிரம் இருந்ததான் அப்படி பண்ணாதேங்கிறதுக்காக தான் அங்கே எழுதி வச்சிருக்குது விலகுதா இப்போ உங்களுக்கு புரியுதா எல்லாரும் சொல்லுங்கள் வார்த்தைகளை தெரிந்து கொள்ள வேண்டும் பொறுக்கி எடுக்க வேண்டும் அப்போ வசனத்தை வாசிக்கும் போது எல்லாரும் சொல்லுவாங்க இங்கே எப்படி இருக்குது அவங்க தெரியுமா உங்கள் பாஸ்டர்கிட்ட சொல்லு இந்த வசனம் இப்படி இருக்கிறதா இங்கே எழுதிருக்க எங்களுக்கு தெரியாது எழுதிருக்குன்னா அது எங்களுக்கு வேண்டாம் கரெக்டாக சொல்லுங்க எங்களுக்கு என்ன வேணும்ன்ற நாங்கள் செலக்ட் பண்ண போகிறோம் அதுக்கு தான் என்ன பண்ணுறோம் ஒரு மார்க்கரை வச்சு பைபிள் முழுக்க குறிச்சிக்கிட்டே வர்றேன் எது நான் எடுக்க போகிறேன் அதை மட்டும் குறிச்சிக்கிறேன் எது எனக்கு வேணாம் அதெல்லாம் விட்டுடுறேன் எது இதெல்லாம் நான் எடுத்துக்கொள்ள போகிறேன் எனக்கு சொந்தமாக்கி கொள்ளுகிறது என்ன அதையெல்லாம் நான் எடுத்துக்கொள்ள போகிறேன் அப்படி எடுக்க தான் சொல்லியிருக்குது ஜீவனை தெரிந்து கொள் சொல்லுங்க ஜீவனை தெரிந்து கொள் பாருங்க இதெல்லாம் ரொம்ப திட்டவட்டமாக கிறிஸ்தவர்களுக்கு போதிக்க வேண்டியதாக இருக்குது ஏன்னா அவங்க வந்து பைபிள் இருக்கிறதுனால எல்லாத்தையும் எடுத்துக்கிறாங்க அவங்க பைபிள் எல்லா காரியங்களும் எழுதி இருக்கிறது ஆனால் நான் ஜீவனை கொடுக்கிற காரியங்களாய் தெரிந்து கொள்ள வேண்டும் நான் எதை தெரிந்து கொள்ளுகிறேன் தெரிந்து கொள்ள வேண்டும் ஜீவனை நான் தெரிந்து கொண்டு தொடர்ந்து வெறும் ஜீவனை மட்டுமே வைத்தால் என்னத்தை உள்ள போதோ அதுதான் எடுக்க முடியும் அப்ப ஜீவ ஊற்றாகி விடுகிறது எப்படி இந்த வசனம் உள்ள போய் உள்ள போய் நல்ல நல்ல வசனங்களாக நல்ல நல்ல வாக்கு தத்துங்களாக போய் ஜீவ ஊற்றாகி விடுகிறது அப்ப நான் அதிலிருந்து மொண்டு எடுக்கும் போது வியாதி வர்றது இல்ல தரித்திரம் வர்றது இல்லை என்ன வருது வெறும் சுகமும் ஆரோக்கியம் மட்டும் வருகிறது இருக்கீங்களா இத தின வச்சு பாருங்க அப்புறம் வாயிலிருந்து வர்றது நிறைவு நாள் வாய் பேசும் என்கிறது போல இருதயம் அப்படியே ஒரு ஜீவ ஊற்று போல பெருக்கெடுத்து ஓடும் அதிலிருந்து நீங்கள் மொண்டு கொள்ளும் போது வாயினால் மொண்டு கொள்ளும் போது என்ன ஆகிறது வெறும் ஜீவனுக்கு அடுத்த காரியங்கள் மட்டுமே வரும் என்பதில் சந்தேகம் இல்லை எப்படி அதை எடுக்கிறது வாய் ஜீவ ஊற்று என்று சொல்லியிருக்குது இருக்குது நாவு ஜீவ ஊற்று என்று சொல்லி இருக்குது எப்படி அதிலிருந்து மொண்டு கொள்ளுகிறது எப்படி அந்த ஜீவ ஊற்றிலிருந்து எடுத்துக்கொள்கிறது விசுவாச வார்த்தைகளை எடுத்துக்கொள்வதன் மூலமா எடுத்துக்கொள்கிறது உள்ள போட்டுக்கிறீங்க ஏற்கனவே வாக்கு தத்தங்களை எடுத்து வாயில பேசி உதயத்துல வச்சாச்சு இப்ப மொண்டு கொள்ளும்போது எப்படி மொண்டு கொள்ளுகிறீங்க அதே விசுவாச வார்த்தையை வைத்து எடுத்துக்கொள்கிறீர்கள் என்னத்தை மொண்டு கொள்கிறீர்கள் பலத்தை ஆரோக்கியத்தை சுகத்தை ஐஸ்வர்யத்தை சகல நல்ல காரியங்களையும் வாயினால் எடுத்துக்கொள்கிறீர்கள் ஆவிக்குரிய மனதுக்கு ஏற்ற சரீரத்துக்கு ஏற்ற குடும்பத்துக்கு ஏற்ற பொருளாதாரத்துக்கு ஏற்ற சகல நன்மைகளையும் என்ன பண்ணுகிறீர்கள் வாயினாலே எடுத்துக்கொள்கிறீர்கள் இப்படிதான் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வது இருக்கீங்களா எதையாவது பெற்றுக்கொள்ளணும்னா எங்கேயோ இடத்துல லெட்டர் எழுதி அவர் யாரோ உங்களுக்காக ஜம் பண்ணி அவர் பரலோகத்துலேருந்து வர வச்சு கத்திர அந்த அட்ரஸ்க்கு அனுப்பிச்சு அப்புறம் அங்கேருந்து இங்கே பார்சல் இல்லை கத்துருக்கு உங்க அட்ரஸ் நேரம் தெரியும் நீங்க என்ன பண்ணணும் அதெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டியது இல்லை எங்க இருக்கிறது அதை அங்கே இல்லை கொண்டு வர்றதுக்கு எங்க இருக்குது வாயில இருக்கிறது ஏன் வாயில் இருக்குது இது இங்கே இருக்குது வசனத்தில் இருக்கிறது ஆகவே வசனத்தில் இருக்கிறத எடுத்து வாயில வச்சு அதன் மூலமாக அது இருதயத்துக்கு போய் அதிலிருந்து நான் முண்டு கொள்ள வேண்டும் அப்படிதான் எல்லா ஆசீர்வாதங்களையும் நான் பெற்று அனுபவிக்க முடியும் இங்கே சொல்லி இருக்கிற அத்தனையும் நான் பெற்று அனுபவிக்கிறது இப்படி தான் பெற்று அனுபவிக்க முடியும் இருக்கீங்களா எத்தனை பேருக்கு வழங்குது இப்ப அதிகாரம் நீதிமொழிகள் பதினோராம் அதிகாரம் நீதிமொழிகள் பல வசனங்களை வாசிக்கிறேன் பதினோராம் அதிகாரம் முப்பதாம் வசனம் நீதிமானுடைய பலன் ஜீவ விருட்சம் நீதிமானுடைய பலன் என்னவா ஜீவ விருட்சம் ஜீவ விருட்சம் என்கிற வார்த்தையை ஆதி ஆமத்தில் பார்க்கிறோம் தேவனங்க ஏதேன் தோட்டத்தில் என்ன வைத்தார் ஜீவ விருட்சத்தை வைத்தார் மனுஷன் அதிலிருந்து புசித்திருக்க வேணும் அவன் நன்மை தீபி அறியத்தக்க மரத்தின் கனியை அவன் பூசித்து விட்டான் அந்த ஜீவ விருட்சம் அவனுக்கு ஜீவனை கொடுத்துருக்கும் அங்க ஏதேன் தோட்டத்தில் கூட பாருங்க பாவம் வர்றதுக்கு முன்னாடியே கூட மனுஷனுக்கு தேவன் ஒரு சாய்ஸ கொடுக்கிறார் தெரிந்து கொள்ள வேணும் அவன் தெரிந்து தான் ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும் தான் ஜீவ விருட்சத்தையும் வைத்தார் நன்மை தீமை அறியத்தக்க மரத்தையும் அங்க வைத்தார் கத்தர் நல்லவர் பாருங்க ஒரு நாள் அவர் வந்து நன்மையை கூட நம்ம வாயில திரிக்கிறது கிடையாது நன்மையை கூட இந்த உனக்கு வேற சாய்ஸே கிடையாது நன்மை மட்டும்தான் அப்படின்னு சொல்றது கிடையாது என்ன சொல்ற ஜீவன் வச்சிருக்கிறேன் மரணத்தை வைத்திருக்கிறேன் நன்மையை வைத்திருக்கிறேன் தீமையும் இருக்கு ரெண்டு இருக்குது நீ எதை தெரிந்து கொள்கிறாயோ அதை நீ தெரிந்து கொள் நீ தெரிந்து கொண்டால்தான் அதை அனுபவிக்க முடியும் பாவத்துல மனுஷன் விழுகிறதுக்கு முன்னாலவே அவனுக்கு என்ன இருந்தது தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அவனுக்கு கொடுக்கப்பட்டது அதற்கு முன்னாலேயே கூட கத்தர் ஆட்டோமேட்டிக்கா ஒன்னும் ஆசீர்வாதத்தில் அதை தான் சொல்ல வரேன் நான் ஏதேன் தோட்டத்திலே பாவம் உள்ள பிரவேசிக்காததுக்கு முன்னாலேயே சாத்தான் உள்ள பிரவேசிக்கிறது முன்னாலேயே நல்ல கவனிங்க சாத்தான் உள்ள வர்றதுக்கு முன்னாடியே மனுஷன் தெரிந்து கொண்டால் மட்டும்தான் அவன் ஆசீர்வாத அனுபவிக்க முடியும் அப்படி வச்சிருந்தாரு கர்த்தர் இருக்கீங்களா உங்க குயட்டாயிட்டீங்க என்னையாவது பேசாம நம்ம தலையில கொண்டு அவர் கொட்டியிருக்கலாம் அல்லவா ஆசீர்வாதத்தை எதுக்கு நம்மள தெரிந்து கொள்ள சொல்றாரு ஏன்னா நம்முடைய தேவன் தம்முடைய சாயல உங்களையும் என்னை உண்டாக்கி இருக்கிறார் அப்ப உங்களையும் என்னையும் பார்க்கும்போது அவருக்கு பெரிய மரியாதை எவ்வளவு மரியாதைனா நம்மளுக்கு பர்மிஷன் வாங்காம ஒன்னுத்தையும் அவர் நம்முடைய வாழ்க்கையில செய்யறதே கிடையவே கிடையாது என்னை நம்புகிற தேவனை எனக்கு மரியாதை கொடுக்கிற தேவனை நான் வணங்கி கொண்டிருக்கிறேன் வாழ்க்கையில் ரொம்ப அருமையான விஷயம் நீங்க நினைக்க கூடாது பாவம் செஞ்ச பிறகு அது ரெண்டு சாய்ஸ் இருக்குது கிடையாது பாவம் செய்யறதுக்கு முன்னாடியே வந்துருச்சு சாய்ஸ் எப்பவுமே இருக்குது மனுஷனுக்கு எப்பவுமே மனுஷன் தெரிந்து கொள்ள வேண்டும் அதுதான் எனக்கு கொடுக்கப்பட்ட மரியாதை அப்ப நான் டெய்லி தெரிந்து கொள்ளும்போது என்னுடைய அந்த உரிமையை நான் எடுத்துக்கொள்கிறேன் ஒரு மனுஷனாக நான் நிற்கிறேன் தேவனுடைய பிரசன்னத்துல என்னுடைய ஸ்தானத்தில் நான் நிற்கிறேன் தேவனுடைய சாயல்ல உண்டாக்கப்பட்ட மனுஷனாய் என்னுடைய உரிமையை ஒவ்வொரு நாளும் வசனத்தை பொறுக்கி எடுக்கும்போது என்ன பண்றீங்க தேவனை போல நீங்கள் இதுதான் எனக்கு நடக்க வேணும் இப்படிதான் இருக்க வேண்டும் மற்றவற்றை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் இதுதான் எனக்கு ஆக வேண்டும் என்று சொல்லி எடுக்கிறீர்கள் கத்திரதை கனம் பண்ணுகிறார் அதுதான் விசுவாசம் பாருங்க